இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, புதன்கிழமை 50-50 அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 078. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 605 976. 26ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 725 817 அந்த மாதிரி அடிச்சிருக்கு. ஸோ நம்ம இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நம்ம நேற்று வரைக்கும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஷேர் பண்ணீங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. நான் டெய்லியும் தான் சொல்லிட்டுருக்கேன், நீங்கள் ஷேர் பண்ணது ரொம்ப நன்றின்னு. ஆனால் நம்ம இன்றைக்கி ஒரு 3D win பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணது பண்ணாமல் விட்டுட்டிங்களான்னு தெரியல, கொஞ்சம் ஒரு 1000 பேர் 2000 பேர் பக்கமாக பார்க்கல. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி அதை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டு எடுத்து கொடுக்குறதே எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான். நேற்று பண்ணிங்க, இன்றைக்கி பண்ணல. ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதனால இப்போ அந்த ஒரு 2000 பேர் 3000 பேர்த்தில் அட்லீஸ்ட் பார்த்துருந்தா கூட ஒரு சின்ன ஒரு ரேஷியோ வச்சா ஒரு 500 பேர் கூட வந்து அவங்க வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நீங்கள் 500 பேர்த்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆயிருக்கும். பட் ஆனால் பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஸோ நான் என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து முழு வெற்றி தரத்துக்கான முயற்சியெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன், தந்துட்டு தான் இருக்கேன். அதை ப்ரூஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நல்ல ஒரு 3D pass பண்ணி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கொடுத்தோம், நம்ம டியரில் கொடுத்துருக்கோம், 2 நாளைக்கு மட்டும் நம்ம KLல கொடுத்தோம். எல்லா நாளும் ஒரு நம்பரில் தான் நமக்கு மிஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் அதை வந்து ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்களா வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? நான் இன்னும் உங்களால் இன்னும் ஒரு 2-3 பேர்த்துக்கு யூஸ் ஆகட்டும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்குறப்ப நேற்று சி போர்ட் சொல்லியிருந்தோம். ஸோ 1 0 7 8 தான் சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு 7ஆம் நம்பர் மிஸ் நம்பரில் இறங்குனுச்சு. ஸோ மீண்டும் 7 இறங்கியிருக்கு. நம்ம 7 கொடுத்துருக்கோம், சரிங்களா? 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ 7ஆம் நம்பர் வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஏ போர்டில் பார்த்திங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்துருப்போம், சரிங்களா? 8 7. ஸோ இங்கேயே வந்து நம்ம சிங்கிள் போர்டில் ஏசி பாஸ் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் நம்பர் தான் வருன்றதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிச்சேன், சரிங்களா? 7ஆம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக கேமில் இருக்குன்னு அடித்து சொல்லியிருந்தேன். ஸோ அங்கேயும் வந்து ஒரு 7ஆம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அப்புறம் 8 7 சரிங்களா? 817க்கு ஏபிபிசியில் 8 7 வந்து ஒரு மாசாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மாஸ் 8 தான் இது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இன்னும் நிறைய நம்பர் இங்கே இருக்குது. ஸோ அதை விட நம்ம என்னென்னா ஒரு நம்ம டேரெக்டாக ஒரு 3D pass பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ 178 அப்படின்ற நம்பர். சரிங்களா? 817. ஸோ இது வந்து ஒரு பெரிய மாஸ் ஹிட்டுங்க. சரிங்களா? ஸோ ஒரு 3D வந்து நம்ம கொண்டு வரது ஒரு 1000 பேரில் ஒரு 3D வந்து நம்ம ஒரு வின்னிங் கொடுக்குறதுன்றது ஒரு பெரிய விஷயம். சரிங்களா? இங்கேயும் 8 7 ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் மற்ற சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை 3D கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம சேனல்ஸ் பாருங்கள். இப்போ தான் ஒரு 3D கொடுத்தோம், உடனே அடுத்த 3 நாள் 4 நாளில் திரும்ப இன்னொரு 3D கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? எல்லாம் பவரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. மற்ற நாளும் வந்து நான் வரலன்னு சொல்ல, 3D வந்திருக்கு, பவரில் மிஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா போர்ட்லேயுமே நான் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். சரிங்களா? A board, B board, C board எல்லாம் 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் இது மட்டும்தான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து நமக்கு 8 7ன்றது அந்த சிங்கிள் போர்டு சொல்கிறேன் நான். அதே மாதிரி 871 ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன் நான் எடுத்து. ஜஸ்ட்டு நம்ம வீடியோ பார்த்து இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்க, நம்ம அங்கே கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 807 178 கொடுத்துருக்காரு, 871 கொடுத்துருக்காரு, 8 7 கொடுத்துருக்காரு, 7ஆம் நம்பர் தான் வரும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு வச்சு நீங்கள் வந்து 7ஆம் நம்பர்ஸ் எங்கே மேட்ச் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக கூட சி போர்டில் தான் கொடுத்துருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதை ரெண்டு மட்டும் நீங்கள் மாற்றி வச்சுருந்தா வின் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? இதை தான் நான் உங்களை பண்ண சொல்கிறேன் நான். சரிங்களா? ஏலியோ அல்லது சிலியோ வந்து நீங்கள் 7ஆம் நம்பர் தூக்கி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கும் இந்த இதில். ஸோ இந்த மேட்சிங் தான் நான் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கம்பேர் பண்ணி எடுங்க அப்படின்றது. இதை தூக்கி இங்கே போட்டிருந்தீங்கன்னா டேரெக்டாக வின்னு. சரிங்களா? இந்த நம்பரில். அதேமாதிரி இதையும் தூக்கி இங்கே போட்டிருந்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து 187ன்னு வந்திருக்கும். ஸோ ஏ போர்டில் நம்ம வேறு என்ன இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது. ஸோ அப்போ அப்படி அந்த தான் ஆல்ட்ரு பண்ணணும் நீங்கள். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஏ போர்டில் 8ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன் நான். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த நம்பர் அந்த நம்பர் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டேரெக்டாகவே நீங்கள் 3D வந்து பாஸ் பண்ணி நீங்களே பண்ணிடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? இதுக்கு மேலே நான் எப்படி நம்பர் எடுத்து கொடுக்குறதுன்னு தெரியல. 178 கொடுத்துட்டேன், 871 கொடுத்துட்டேன், ஏ போர்டில் 8 தான் அப்படின்றதையும் நான் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் மேட்ச் பண்ணி தான் வேலை முடிஞ்சு. சரிங்களா? 871, 817. ஸோ ஏ போர்டில் 8ன்னு வச்சாலும் நீங்கள் உங்களுக்கு அதே தான் வரும். டேரெக்டாக திருப்பினா உங்களுக்கு வந்துடும். நம்ம 8 7மே கொடுத்துருக்கோம். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் ஆல் போர்டு ப்ளே பண்ணியிருக்கலாம். நம்ம ஏசியும் பாஸ் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயுமே நம்ம நல்லபடி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். சரிங்களா? நம்ம இங்கே நம்ம வீடியோ கொடுக்குறத நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. இங்கே இருக்கிற நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு எழுதிக்கோங்க. ஒரே மாதிரி பேட்டர்ன் என்ன கொடுத்துருக்கோம் 3Dலே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன் நம்ம இந்த 2 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது இங்கே ஒரு நம்பர் இருக்குது 7 4ன்ட்டு. ஸோ இந்த 3 நம்பர் வச்சுக்கோங்க. இந்த நம்பர் மிஷின் நம்பரோட எங்கே மேட்ச் ஆகுது? ஒரு வேளை 9 2 தான் அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா மிஷின் நம்பரில் அது வந்திருக்கு அப்படின்னு பார்த்து இந்த நம்பர் பிக் பண்ணுங்கள். அந்த மாதிரி எடுங்கன்ற நான். சரிங்களா? நான் தான் என்ன நான் வந்து எடுத்து கொடுக்கலாம். நம்ம வந்து டைம் இல்லாதனால அதாகுது. 2:30க்கு 35க்கு தான் வருது மிஷின் நம்பர். ஸோ எடுத்து 2:50க்குள்ளே நான் போகணுன்றதுக்காக அந்த இதில் தான் எனக்கு இருக்குது. ஸோ அதில் நான் எங்கே கம்பேர் பண்ணி உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறது தெரியல. அதில் என்ன வருதோ அந்த ஃபார்முலா அப்படியே 5 நம்பர் எடுத்து கொடுத்துருவேன்.
2 மணி ரிசல்ட்டில் என்ன ஆகுது, அது 5 நம்பர், ஒரு 10 நம்பர் கேரண்டியாக வந்து மிஸ் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருவோம். அது வந்து இங்கே மேட்ச் ஆகிற நம்பர் நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் போனால் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வின்னிங் டெய்லியுமே ஒரு 3D வரும். நான் சொல்லி வச்ச மாதிரி நாளைக்கு ஒரு 3D உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி நான் ஒரு 3D win பண்ணி கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ அதுக்காக வந்து நீங்கள் சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்னதை செய்கிறோம். டெய்லியும் 2 போர்டு நம்ம வந்து வின் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? டெய்லியுமே 2 போர்டு பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 3 போர்டு தான். ஒரு போர்டு பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படி போனாவே நான் 3D வரும்னு இன்றைக்கி நான் 3D வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து KL play பண்ணிகிட்டு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். வருஷ கணக்கில் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு 3D வந்து எப்படி வருது, ஒரு 3D வந்து நம்ம வந்து வின் வாங்குறது ஒரு பெரிய விஷயமா தெரியும். அவங்களே இவ்வளோ நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தான் வாங்கியிருப்பாங்க ஒரு வருஷம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா. ஸோ நம்ம மாதத்துக்கு சாதாரண பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒன்று நம்ம கொடுக்குறோம், மாதத்துக்கு 4-5 கொடுக்குற மாதிரி 3D கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்காங்க. அந்த யூஸ் பண்ணுறதுக்கான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். மிஸ் நம்பர் வந்தப்பறம் இப்படி பண்ணிக்கோங்க, அப்படி பண்ணிக்கோங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு வின்னிங் வரும். நம்ம வந்து டேரெக்டாகவே இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த முயற்சி நான் வந்து எனக்கு வந்து மிஸ் நம்பர் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஏதாவது கிடைச்சிது, ஏதாவது சோர்ஸ் மூலியமாக கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு வந்து நானே அதை மேட்ச் பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கே தெரியும் மிஸ் நம்பர் எப்போ வருதுன்னு. ஸோ நான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுக்கிறத அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே நான் எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் நிறைய குரூப்ஸ்க்கும் நான் ஷேர் பண்ணுறேன். அதனால தான் வந்து எனக்கே டைமிங் 3 மணி ஆகி போயிடும். ஸோ நம்ம இதில் எங்கே போய் கம்பேர் பண்ணால் கொஞ்சம் முன்ன பண்ண ஆனாலும் யாராவது ஒருத்தர் போட முடியாமல் போயிருந்ததுனால தான் நம்ம வேக வேகமாக எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதை தான் உங்களை பண்ண சொல்கிறேன். ஸோ என்னுடைய ரெக்வஸ்ட்னா நம்ம வீடியோவில் இருக்கிறத நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அந்த நம்பர்ஸ் சும்மா கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்பறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கம்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லியும் வந்து நீங்கள் சாதாரணமாக வின் பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இதுதான் நான் சொல்கிற ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தாரக மந்திரம்னு கூட சொல்லலாம், ஒரு சீக்ரெட்னு கூட சொல்லலாம். அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம நாளைக்கு 50-50க்கு உண்டான வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் நாளைக்கு 4 7 2 0 9. சரிங்களா? பி போர்டில் 3 7 8 4 2. சி போர்டில் 8 6 4 3 2 2 0 0 வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சில பேர் சொன்னாங்க நம்ம தேவையில்லாத, அதாவது ஒருத்தர் தான் சொன்னார், சில பேருன்னு இல்லை, நம்ம எதுவுமே தேவையில்லாமலாம் இங்கே எதுவுமே பேசுகிறது இல்லைங்க. நம்ம என்ன நாளைக்கு guessing வருது, அந்த கெஸ்ஸிங்கை நம்ம எப்படி மேட்ச் பண்ணணும், எப்படி மேட்ச் பண்ணால் நமக்கு வின்னிங் வரும் அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் நம்ம இங்கே பேசுகிறோம். நம்ம சரிங்களா? ஒரு நம்பர் எடுக்கிறோம், ஃபார்முலா எடுக்கிறோம், சார்ட்டில் எடுக்கிறோம். அதை உங்களை எப்படி நீங்கள் எப்படி பண்ணுன்றதான் நான் சொல்கிறேன். நான் எடுத்து கொடுத்துட்றேன் நம்பர். இன்றைக்கி நான் எடுத்து கொடுத்தேன், அவர் தேவையில்லாமல் பேசணும்னு சொன்னார். அவர் தேவையில்லாமே விட்டுருப்பார் அவர். சரிங்களா? ஏன்னா அவர் வின் வாங்கியிருப்பாருன்றது தெரியல, அவரே தேவையில்லைன்னு நினச்சிட்டார். ஸோ அதனால தான் நான் தேவையாக இருக்கிறத எடுத்துக்காங்கன்னு. அதனால தான் உங்கள் guessing நான் மேட்ச் பண்ண சொல்கிறேன். எப்பயுமே வந்து யாருமே எங்கேயுமே வந்து கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாதும்பாங்க. ஆனால் நம்ம எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கில் டெய்லி 2 போர்டு கன்ஃபார்மாக வரும். அது வந்து நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 4 மாதம் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. இந்த 120 நாள் வீடியோ பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் பதில் சொல்ல ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், சரிங்களா, 2ஆம் நம்பர், 3 நம்பர் தான் கொடுக்குறேன். ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் நம்பர், ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர், சரிங்களா? ஒரு நாலாம் நம்பர் வருதுங்க நாளைக்கு, சரிங்களா? அது வந்து சப்போர்ட்டில் வச்சுக்கோங்க. சி போல் நம்ம இங்கே இருக்கிறதா எடுத்து எழுதுவோம். 8 6 4 3 2 0. நான் இங்கேயே ஆப்ஷனாக சப்போர்ட்டில் விட்டுறேன். ஏன்னா நாளைக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் 0 கொஞ்சம் தான் மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டில் இருந்தால் நம்ம எடுத்து தைரியமாக ப்ளே பண்ணலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் friends. So special C board பார்த்தீங்க அப்படின்னா 8 5 3 0. ஸோ இதில் வந்து நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம அஞ்சாம் நம்பர் கொண்டு வரல நம்ம இதில், சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இங்கே நம்ம சார்ட்டில் வந்து மேட்ச் ஆகல, ஒரு இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. இருந்தாலும் நான் எழுதுகிறேன். நான் அஞ்சாம் நம்பர் 8 5 3 0 எல்லாமே வந்துட்டு 0 மட்டும் தான் அங்கே சப்போர்ட் சொல்லிட்டேன். ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ 8 5 3 இந்த பேட்டர்ன் இங்கே இருக்குங்க. நம்ம இப்போ சி போர்ட் ஃபைனல் பண்ணிடலாம். சி போர்ட் ஃபைனல் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கலாம். சி போர்டில் பார்த்திங்க அப்படின்னா பெண்டிங் நம்பர் அந்த 8 இப்போ தான் அடிச்சது. ஸோ மீண்டும் நாளைக்கு எட்டாம் நம்பர் ஷோராக வருதுங்க, சரிங்களா? 8 ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரிப்பீட் வருது. ஆறாம் நம்பர் என்ன ரிப்பீட்னா இந்த ஆறாம் நம்பர் ரிப்பீட் வருது. இருந்தாலும் நான் வந்து நாலாம் நம்பருக்கு போகிறேன். 8 4 3, சரிங்களா? 8 4 3 6 8 4 3 6 8 4 3 6. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டாம் நம்பர் போகிறேன். ஏன்னா ஒரு இடத்துல டபுள்ஸ் 2 மேட்ச் ஆகிருக்கு, 2 7 மேட்ச் ஆகிருக்கு. நான் ரெண்டாம் நம்பருக்கு மட்டும் போகிறேன். ஸோ இதில் நான் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பிசி நம்பர்ஸ் பார்த்தலாம், எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, சரிங்களா? நம்ம வின்னிங் வந்ததுனால 3D winning வந்ததுனால அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் இழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? பிசி பார்த்தீங்கன்னா 68, எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னேன். 68, 88, 35, 76, 71 இந்த பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. ஏழாம் நம்பர் நாளைக்கு ரிப்பீட் வந்துச்சு அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கூடயும் மூணாம் நம்பர் கூடயும் ஆறாம் நம்பர் கூட தான் வருது. 83, 58, 44. ஸோ நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகிருக்கு. ஒரு 3 4 ரிசல்ட் தான் மேட்ச் ஆனதுனால அப்படியே விட்டுட்டேன், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நான் ஃபைனல் பண்ணிடுறேன். நான் உங்களுக்கு ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர், சரிங்களா? ஏ போர்டில் ஒரு 4க்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குங்க ஏ போர்டில், சரிங்களா? 4 நமக்கு 4 அதனுடைய பவர் 9 அந்த மாதிரி தான் வருது. நான் இங்கே எழுதுகிறேன், நான் எதாவது சொல்லிடுறேன், உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ 4 7, சரிங்களா? நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 4 7 போகிறேன். ஸோ அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம இந்த 3Dயில் பார்த்து நீங்கள் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் நான் எனக்கு என்ன என் கணக்கில் வந்துச்சோ அதை நான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் நான், சரிங்களா? ஒரு மூணாம் நம்பர் கொடுக்குறேன். அடுத்தது வந்து ஒரு ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். 3 7, சரிங்களா? 8 வந்து நடுவில் திரும்ப ரிப்பீட் உள்ளே வருது. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம எட்டாம் நம்பருக்கு பதிலாக நான் ஒரு நாலாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாலாம் நம்பர் போகிறேன். அடுத்தது சி போர்டில் நான் இங்கே உங்களுக்கு நான் மார்க் பண்ணிடுறேன். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த நாலாம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நான், சரிங்களா? 4 கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து நான் ஒரு ஏழாம் நம்பருக்கு நாங்கள் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த கணக்கில் வந்தால் இந்த நம்பர் பார்த்துக்கோங்க. ஸோ அதேமாரி இதில் வந்து நமக்கு இந்த நம்பர் ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த 3 நம்பருமே முக்கியம். இதை மேட்ச் பண்ணால் தான் நம்ம வந்து 3D match பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சி போல் நாளைக்கு ஷோராக வந்து ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் இருக்குது. ஒருவேளை 8ஆம் நம்பர் மிஸ்ஸின் நம்பர்லேயோ அல்லது மிஸ் ஆகிட்டாவோ கண்டிப்பாக டேரெக்டாக 0க்கு போயிருங்க. ஒரு சின்ன சீக்ரெட் தான். 8ஆம் நம்பர் மிஸ் ஆனால் டேரெக்டாக 0க்கு போயிருங்க. ஸோ இது வந்து 100% சரிங்களா? 100% நாளைக்கு 8ஆம் நம்பர் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த 976க்கு ஒரு 4ஆம் நம்பர். ஸோ 817க்கு ஒரு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. சரிங்களா? இன்னும் 2 நம்பர் இருக்குது. அதில் வந்து 6 வந்து அப்படியே நமக்கு ரிப்பீட் வருதுங்க. ஸோ நான் 6ஆம் நம்பரே நான் போகிறேன். 2ஆம் நம்பர் உங்கள் ஆப்ஷனாலும் நான் விடுறேன். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் அண்ட் லாஸ்ட் ஆப்ஷனாக போகிற ஒரே ஒரு நம்பர் நாளைக்கு 8ஆம் நம்பர். நாளைக்கு 8ஆம் நம்பர் ஷோராக ஏ போர்டில் இருக்க 8 அப்படியே திரும்பி அடிக்குதுங்க. நாளைக்கு 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஷோராக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஆப்ஷன் 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் போகிறேன். இது வந்து 4 வரிசையாக போயிட்டேன். 2ஆம் நம்பர் மட்டும் உங்களுக்கு ஆப்ஷனில் விட்டுருக்கேன். சரிங்களா? 8 அடிச்சுட்டா நம்ம மிஸ் நம்பர் 10 0 மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா 8 5 0 பேட்டர்ன் தான் அதிகம் இருக்கும். சரிங்களா? அதை தான் நம்ம இங்கே விட்டுருக்கோம். இங்கேயும் 5ஆம் நம்பர் எழுதியிருக்கோம். அதை பார்த்துக்கலாம். நம்ம மிஸ் நம்பர் வச்சு அந்த முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 9ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் போகிறேன். இந்த 2ஆம் நம்பர் சி போர்டில் நல்லா மேட்சாக இருக்குது. நமக்கு ஏ போர்ட்லேயும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நாளைக்கு வரலாம். அதனால் வந்து நான் என்னென்னா நாளைக்கு உங்களுக்கு குறித்து கொடுக்குற ஒரே ஒரு நம்பர் வந்து ஒரு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? சொல்கிறேன் நான். அந்த 1ன்னு அடித்ததுனால ஒரு 9 இருக்குது, அங்கேயும் ஒரு 9 6 அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 9ஆம் நம்பர் வரணும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 23 38. ஸோ இதை வந்து நீங்கள் 32 83 கூட திருப்பி வைக்கலாம். ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ உங்கள் கணக்கில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா போர்டு வந்து நம்ம 2ஆம் நம்பர் இந்த பக்கம் வரும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி திருப்பி வச்சுக்கலாம். 3 2ன்னு வச்சிங்கன்னா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 47 67. சரிங்களா? 47 67 35 05 வேணா இதுக்கு பவர் எடுத்து 85 போடலாம். அது கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. 94 96 நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பேரில் தான் நம்ம 3D match ஆகிருக்கு. அதேமாதிரி 62. ஸோ 2ஆம் நம்பர் வச்சு அங்கே நமக்கு இங்கே 3ஆம் நம்பர் கூட ஒன்று வருது, 6ஆம் நம்பர் கூட வருது. இதை வச்சு தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். அதேமாதிரி 7 7 டபுள்ஸ் வருது. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசி 3D பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம டெய்லியும் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். பர்டிகுலராக வாரத்துக்கு 1 2 3D கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தலாம் 3D numbers பார்த்தலாம். ஏபிசி. ஸோ 996 வேணுன்னா 994 போகலாம். அதேமாதிரி 0 85. ஸோ இது ஆல்ட்ரேஷன் தான் 505. 101ங்க. ஸோ இதுக்கு வந்து படி மாற்றி எழுதுனா 901. சரிங்களா? அதே நம்பர் தான், நிறைய நம்பர் நினைக்காதீங்க. பிசிலேயாவது போடுங்க. 6 2 2 2 2 பற்றி பேசியிருந்தோம் நம்ம. 6 2 2 837 952. சரிங்களா? இதுக்கு வந்து 58 நம்ம அங்கே மேலே மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 903 எப்படின்னு 101 903 வந்துச்சோ, 103 வந்தது, அதனால் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 7 7 8. சரிங்களா? இந்த 7 7 கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 1 7 6 நம்ம மேலே மேட்ச் பண்ணியிருப்போம், பிசியில் மேட்ச் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதான் வர மாதிரி தெரியுது. இருந்தாலும் நம்ம மிஸ் நம்பர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு 9ஆம் நம்பர் கூட மேட்ச் ஆகிற மாதிரி தான் நிறையா நம்பர் வந்திருக்கு. அதை விட்டால் டபுள்ஸ் தான் வந்திருக்கு. சரிங்களா? டபுள்ஸ்னால் 7ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நன்றி, thank you.